வாங்க, உள்ளுக்கு வாங்கடா, பிரேமுக்குள்ளே. திரும்படா, திரும்படா.
அணிகள் வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாரம்பரிய முறையில்
பட்டம் விடுகின்ற போட்டிக்கு போட்டியாளர்களாக வந்திருக்கின்றவர்கள் இந்த மைதானத்தினுடைய கிழக்கு புறத்தே, அதாவது மேடைக்கு பின்புறமாக வந்து சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று அக்கரைப்பற்று ஜமியத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌல, அதே போன்று அக்கரைப்பற்று இந்து இளைஞர் மன்ற தலைவர், அதனைத் தொடர்ந்து அனைவரும் பொங்கல் தயாராகலாம் என்பதை அறிவித்தார்கள்.
அறிவித்தல்.
மாணவர்களுக்கான அந்த சிற்றுண்டிகளை, பொங்கல் பானைகளை, உங்களுடைய பொங்கல் பானைகளை நடுவர்கள் பார்வையிட்டு புள்ளி.
அதேபோல.
இந்நேர வணக்கத்தை தெரிவித்து, கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் ஆலையடிவேம்பு பிரதேச செயலகத்தினை இணைந்து நடத்துகின்ற இந்த பொங்கல் விழாவினை சிறப்பிப்பதற்கு வருகை தந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவித்து, முதலிலே அருளாசி வேண்டி இறைவனை பிரார்த்திக்கும் முகமாக ஹரிஹி ஓம். வாமகே கவிங் கபினாம் உபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா கிஷும்சேர் மதுமனிஸ்ஸே மதுஜனிஸ்ஸே மதுவக்ஷ்யாமி மதுமதிஸ்யாமி மதுமதிஹும் தேவே. பாரம்பரியமான நெற்கதிர்கள் அறுவடை செய்கின்ற நிகழ்வு இடம்பெற்று இயற்கை வழிபாடுகளை செய்கின்ற விருட்சத்துக்கான பூஜை மற்றும் சூரிய பகவானுக்கான பூஜைகளை தொடர்ந்து உழவர்களுக்கு உதவி புரிந்த காளை மாட்டிற்கான பூஜை இவைகளை தொடர்ந்து தற்பொழுது பொங்கல் விழா, பொங்கல் பொங்குகின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெறுகின்றது. இது நாம் அனைவருமே கண்ணுற வேண்டும். இதில் முக்கியமாக விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற சூரிய பகவானுக்கும் அதை உழுகின்ற காளைக்கும் மற்றும் நீர்நிலைகள் இயற்கைக்கும் நன்றி சொல்லும் முகமாக இந்த விழா நடக்கின்றது. வெறுமனே எந்த ஒரு கடவுளரையும் குறிப்பிட்டு இந்த விழா நடைபெறவில்லை.
සබ්බ බුද්ධානුභාවේන සබ්බ ධම්මානුභාවේන සබ්බ සංඝානුභාවේන සදා සොත්ති භවන්තු තේ. දේවෝ වස්සතු කාලේන සස්ස සම්පත්ති හෝතු ච. පීතෝ භවතු ලෝකෝ ච රාජා භවතු ධම්මිකෝ.
பிரம்மாண்டமான படைப்புகள், மலைகள், கடல்கள், இந்த பூமி, வானம், சந்திரன், சூரியன், நாம் பார்க்கின்ற அனைத்து படைப்பினங்களை பற்றியும் வல்லவன் அல்லாஹு தாலா தனது திருமறை அல் குர்ஆனிலே அழகாக எவ்வாறு படைத்திருக்கின்றான், எதற்காக படைத்திருக்கின்றான், அவை எவ்வளவு காலம் இருக்கும், இந்த உலகத்தினுடைய ஆரம்பம் என்ன, அதனுடைய சமகால நிகழ்வுகள் என்ன, அதில் என்னென்ன நடைபெறும், என்னென்ன அரங்கேறும் இந்த உலக அரங்கில், அதே போன்று.
வந்து போயிட்டாவாமா? அந்த கொடுங்க, நான் அவருக்கு அவர் நம்பருக்கு உங்களை அடிக்கிறேன். நில்லுங்க, அவர் நம்பருக்கு அடிச்சு அடிக்கிறேண்ணா. அதுலையா நிற்கிறீங்க? கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு அடிக்கிறேன், கொஞ்சம் எனக்கு.
வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்.
மேட்டிலே அடுத்து போடுங்கடா. தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே, தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே. நெற்றி வேர்வை நீர் வாஞ்சி நெஞ்சு நோவை உரமாக்கி.
உபதேஸ்வரர் ஆலயத்தில் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய கலாச்சாரங்களையும் விழுமியங்களையும் பண்பாடுகளையும் மரபுகளையும் கைமாற்றுகின்ற ஒரு நிகழ்வாகவே எங்களுடைய திணைக்களம் இதுவரை இதை நடத்தி கொண்டு நன்றியையும் தெரிவித்து உங்களை வரவேற்று எனது தலைமை உரிமை நிறைவு.
காற்றானவா இறைவா, ஏதும் உலகெல்லாம் உறவானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசை.
இறைவனை எங்கெங்கும் காண்கின்ற இந்து மதம் எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையை தேடித் தருகிறது. எங்கேயும் இறைவன், எந்த இடத்திலும் இறைவன், அது துரோகியா இருந்தாலும் அவனும் இறைவன் என்று வழிபடுகின்ற இந்த இந்து மதத்துக்கு பெருமை சேர்க்க கண்ணியத்தோடு வருகின்ற உங்கள் அனைவரையும் வரவேற்று இன்முகத்தோடு உங்களுக்கு எங்களுடைய ஊர் மக்களின் சார்பாக நன்றியை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காட்டை வெட்டி கழனி வயல்களாக்கி கட்டாந்தரையில் கலப்பையாலே உழுது மண்ணை மாற்றி பெட்டி எடுத்து வரம்பு வைத்து வேறு வேறு பிரித்து பெட்டி எடுத்து வரம்பு வைத்து வேறு வேறு பிரித்து மிக்க வசதி செய்த பின்னர் விதைக்கும் நெல்லை எடுப்போம். மிக்க வசதி செய்த பின்னர் விதைக்கும் நெல்லை எடுப்போம். விதைக்கும் நெல்லை கைகளிலே இப்படியாக எங்கும் அங்கும் சிதறிடாமல் செப்பமதா.
சொல்லி ஒற்றுமையாய் நாங்கள் கொண்டாடுவோம். வானம் பொழிகின்றது, மண்ணும் நனைகின்றது, பூமியும் செழிக்கின்ற திருநாள் கொண்டாடுவோம். அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம்.
தமிழர் திருநாள்.
வயிறார கொடுத்திடுவா மாரிசுக்கே. கிடுகிடுக்குது உருமி மேளம், குடு குடுக்குது உடுக்கு தாளம், படபடக்குது பம்பநாதம், பளபளக்குது மாரி சூலம். உடுக்கு தாளம், படபடக்குது பம்பநாதம், பளபளக்குது மாரி சூலம். கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு, நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு. கும்மியடி கும்மியடி வளையமிட்டு, குமரி குங்குமக்காரி தட்டு தட்டா எங்குங்கடி தானிய பாரி, அவ கட்டு கட்டா படியளப்பா களத்துல வாரி. முட்டு முட்டா முத்தழக்கும் முத்துமாரி, அவ விட்டு புட்டா யாரும்.
சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர.
காவடியா காவடி துள்ளி வரும் காவடி புள்ளிமயில் காவடியா வேலையா கிடுகிடுன்னு ஆடியே குடுகுடுன்னு ஓடுதே மருதவேல காவடியா பாறையா ஆறு படை தேடியே ஆற்றுப்படை பாடியே காவடி முத்தான சத்தியப்பன் காவடியா வேலையா, திடுதிடுன்னு ஓடியே திபுதிபுன்னு போகுதே நெய்தனல காவடியா பாறையா. ஆதி சிவன் நாடியே பாதி சிவன் நானதே கதை சொல்லும் காவடியா கேளையா. ஆறுமுகம் காணவே ஆசை வெள்ளம் பாயுமே ஓடி வந்து காக்கணுமே வேலையா.
ලේකම් කාර්යාලයේ ප්‍රාදේශීය සභාවේ සියලු.
அவங்கள. ஆனால் நம்மளோட ட்ரெடிஷன், நம்மளோட சம்பிரதாய மற்ற ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும். அதுதான் பிரச்சனை. என்ன இருந்துட்டு சிங்கள தமிழ் முஸ்லிமாக்கள் ஒற்றுமையா இருந்து என்ன இந்த ஆக்களுக்கு தெரியாது. இப்ப 85வது வருஷத்திலே அந்த மாதிரி வந்த பிறந்த ஆக்களுக்கு தெரியாது இந்த மாதிரி ஆக்கள் இருந்து என்ன. யாழ்ப்பாணம் ஆக்களுக்கு சொன்னாங்க இந்த மாதிரி சிங்கள நாங்க கந்தலாயில நின்று அந்த மாதிரி இருந்ததா என்ன கேட்கிறா. அதுதான் நாங்க சொல்றோம், இந்த மாதிரி கல்ச்சரல் என்ன வேல்யூஸும் மற்ற ஜெனரேஷனுக்கு நாங்க கொண்டு போகணும். மற்றது இப்ப 30 வருஷம் அந்த சண்டையோ என்னவோ பிரச்சனை இருக்கு, இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனை தேவையில்லை. அதுதான் ஆண்டுகால மாதிரி நாங்களும் நினைக்கிறேன், எப்படி இந்த சிங்கள தமிழ் முஸ்லிம் பர்கர் எல்லாம் மக்களை ஒற்றுமையா கொண்டு வர இயலும் எப்படி என்று தான் நாங்க பார்க்கிறோம். உண்மையாக கேட்டுங்க, எங்களுக்கு ஒரு பேதம் இல்லை. எங்களுக்கு தமிழாக்கள் முஸ்லிமாக்கள் சிங்களாக்கள் என்ற பேதம் இல்லை. நாங்க ரெஸ்பெக்ட் பண்ண வேணும் தான், நம்முடைய ட்ரெடிஷனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ண வேணும். ஆனால் நாங்க ஒற்றுமையா ஒரு ஸ்ரீலங்கன்ல இருக்க வேணும் என்றா நினைக்கிறேன். அதுதான் இன்றைக்கு எங்கட wish. Thank you very much.
இருந்த போதிலும் செயல்பட இருந்த போதிலும் இயற்கையின் காரணமாக தள்ளி போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு ஏறக்குறைய 3 நாள்களுக்குள் தான் இந்த இடத்திலே நடத்துவதற்கு தீர்மானித்து மிகவும் சிரமத்தோடு இதை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த ஏற்பாடு செய்வதற்கு எங்களோடு ஒத்துழைத்த சக
அவர்களினால் நன்றி உரை வழங்கப்படும்.
மாகாண தைப்பொங்கல் விழாவினை அடிப்படையில் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தமிழ் பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் ஆர். சிவலிங்கராஜ் அவர்கள்.